நம்ம கல்ச்சுரல் ஃபெஸ்ட வேற மாதிரி கொண்டு போகிறதுக்காகவே கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
நம்ம bigg boss வீட்டுக்குள்ள அதிரடியா கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. என்னது கீர்த்தி சுரேஷா, ஆக்ட்ரஸ் கீர்த்தி சுரேஷா நீங்க கேட்கலாம். ஆமாங்க, ஆக்ட்ரஸ் கீர்த்தி சுரேஷ் தான் வந்து இன்னைக்கு bigg boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அவங்க உள்ள வந்ததுமே எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே சந்தோஷமாயி அவங்களை வரவேற்றுக்கிறாங்க. கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்த bigg boss வீடை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்கலாம். இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா bigg boss வீட்டுக்குள்ள ஸ்கூல் டாஸ்க் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. செம கலக்கலா இருக்க போது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா சில பேர் வந்து சொதப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா வந்து போன வாரம்லாம் வந்து செம பண்ணா இருக்கக்கூடிய வந்து டாஸ்க் எல்லாம் வந்து ஒரு மாதிரி குழப்ப குழப்புன்னு குழப்பி வச்சிருப்பாங்க. அது போன வாரம் டாஸ்க் மட்டுமே இல்ல, இந்த ஐம்பது நாள்ல வந்து நிறைய டாஸ்க் வந்து bigg boss வந்து கொடுத்திருப்பாரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்மளோட bigg boss contestant வந்து சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி வச்சிருக்காங்க. அதனால ஒவ்வொரு வாரமே பார்த்தோம்னா vijay sethupathi வந்து bigg boss contestant வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துருவாரு. இப்ப அவங்களெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு vijay sethupathi ரொம்ப நொந்து போயிருப்பாரு. போன வாரம்லாம் பார்த்தோம்னா பிரஜின், சாண்ட்ரா, திவ்யாவெல்லாம் வந்து ரொம்ப வறுத்தெடுத்திருப்பாரு vijay sethupathi. இப்ப கொஞ்ச நாள் தான் பார்வதி கொஞ்சம் அடக்கி வாசிக்கவும் செஞ்சிருக்காங்க. அதனால இந்த வாரம் இந்த டாஸ்க் கொடுத்ததுனால கொஞ்சம் ஃபன்னா இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவும் செய்யலாம். ஆனா என்ன இந்த டாஸ்கிங் கேம் தான் கொஞ்சம் ரெண்டு வாரமா ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த வாரம் அவங்களோட கேமும் கொஞ்சம் மாறும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கவும் செய்யலாம். இதை தொடர்ந்து bigg boss வீட்டுக்குள்ள வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு bigg boss வீட்டுக்குள்ள வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான் வந்திருக்காங்க. அவங்க ரீசெண்டா என்ன படத்துல நடிச்சிருக்காங்கன்னா ரிவால்வர் ரீட்டா அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க. அதுல அவங்க மெயின் கேரக்டரா தான் நடிச்சிருக்காங்க. அதனாலதான் படத்தோட ப்ரமோஷனுக்காக அவங்க வந்திருக்காங்க. அவங்க bigg boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா எல்லா கண்டஸ்டன்ட்கிட்டயுமே வந்து நல்லாவே பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த bigg boss சீசன்ல வந்து நான் வீட்டுல இருக்கும்போது டிவில எல்லாம் பாத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இதை நேர்ல பார்க்கும்போது இன்னும் ஒரு பயங்கரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம bigg boss வீட்டோட கண்டஸ்டன்ட்க்கு வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே சரியான ஃபேன்ஸ் எல்லாம் வெளியில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த bigg boss சீசன்ல வந்து யாருக்கு ஃபேனா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.